நேற்று இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக காணப்பட்ட இந்த டிட்வா புயலானது நேற்று மாலை புயலாக உருவெடுத்துள்ளது. இன்று பிற்பகலுக்கு பின்பதாக கிழக்கு மாகாணத்தில் படிப்படியாக சீரடையும். ஆனால் வடக்கு மாகாணம் ஒரு மிகப்பெரிய ஆபத்துக்கான சூழ்நிலையில் காணப்படுகின்றது. கிழக்கு பக்கத்திலிருந்து மேற்கு பகுதிக்கு சென்ற ஒரு காற்று சுழற்சி மீளவும் கிழக்கு திசை நோக்கி வந்து ஏற்கனவே அங்கே நிலை கொண்டிருந்த இன்னொரு காற்று சுழற்சியோடு இணைந்து இலங்கையின் தென்பகுதி ஊடாக வட மாகாணத்துக்கு வருவது இதுவே வரலாற்றில் முதல் தடவை. ஒரு இயற்கை சார்ந்த அனர்த்தம் ஒன்றுக்காக நாடு முழுவதுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட ஒரு தருணமாக நேற்றைய தினம் அமைந்திருந்தது.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இலங்கையிலும் வெள்ளத்தின் அனர்த்தம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த விடயங்கள் தொடர்பில் பொதுமக்களை தெளிவூட்டிக் கொண்டிருக்கக்கூடிய துறைசார் பேராசிரியரான நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய அனர்த்த நிலைமையினுடைய தன்மை எப்படி இருக்கின்றது வடக்கு கிழக்கில், ஒட்டுமொத்த இலங்கையில்? முதலில் வடக்கு கிழக்கினுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது?
கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி அது பின்னர் காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று பின்னர் தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று நேற்று இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக காணப்பட்ட இந்த டிட்வா புயலானது நேற்று மாலை புயலாக உருவெடுத்துள்ளது. இது தற்பொழுது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இன்றைய தினம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணியளவில் திருகோணமலை மாவட்டத்தின் வாகரையை மையம் கொண்டு அது காணப்படுகின்றது. இது தொடர்ச்சியாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளைய தினம் வடமராட்சி கிழக்கிற்கும் முல்லைத்தீவிற்கும் இடையிலேயே கடல் பகுதிக்குள் பிரவேசிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் தொடர்ச்சியாக கனமழை கிடைத்து வந்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் திகதிகளில் கிழக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளிலும் மிக கனமான மழை பெற்றிருந்தன. அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய உறுகாமம் பகுதியில் முன்னூறு மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கடந்து சென்ற இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமான காலப்பகுதியில் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்தது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் நேற்றைய தினத்திலிருந்து வடக்கு மாகாணத்தில் மிகப்பெரிய அளவு மழை கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. மிக முக்கியமாக முல்லைத்தீவு மற்றும் Vavuniya மாவட்டத்தில் நேற்று முன்தினமிருந்தே கடும் மழை கிடைக்க தொடங்கி தொடங்கி இருந்தது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் அவ்வப்போது மழை கிடைத்து வந்தாலும் கூட மிக தீவிரமான மழை நேற்று இரவிலிருந்து கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் Vavuniya மாவட்டத்தினுடைய செட்டிகுளம் பிரதேசத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணிக்கு காலத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பகல் பத்து மணியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரையான பத்து மணி வரையான காலப்பகுதியில் ஆகிய அந்த இருபத்தி நான்கு மணி காலத்தில் செட்டிகுளம் பிரதேசத்தில் முன்னூற்றி எண்பது மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழைவீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது. மாங்குளத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து மழைவீழ்ச்சி மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது. அளம்பிலில் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக கனமழை கிடைத்து வருகின்றது. பல குளங்கள் வான்பாய தொடங்கி இருக்கின்றன. பல குளங்களினுடைய வான்கதவுகள் திறக்கப்படப்பட்டிருக்கின்றன. தற்சமயம் செட்டிகுளத்தினுடைய அணைக்கட்டு உடைந்து வெள்ள நீர் பாய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு மிகப்பெரிய பேரனர்த்தத்துக்குள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளாகி இருக்கின்றன. கிழக்கு மாகாணத்தினுடைய மழை வீழ்ச்சி படிப்படியாக குறைவடைந்து வருகின்றது. ஆயினும் ஆறுகளில் உள்ள குளங்களுடைய நீர்வரத்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு மிகப்பெரிய அனர்த்த சூழ்நிலைக்குள் நாங்கள் உள்ளாகி இருக்கின்றோம். தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. இன்று மாலையும் இரவும் இந்த மழை இன்னமும் தீவிரம் பெற்று நாளை காலை வரை தொடரும் வாய்ப்பு இருக்கின்றது. ஏற்கனவே வடக்கு மாகாணத்தினுடைய மிகப்பெரிய குளங்கள் என்று அழைக்கப்படுகின்ற வவுனி குளம் இரண்டடி கனத்தில் வான்பாய்வதாக தகவல் தெரிவிக்கின்றன. இரண்டமடு குளத்தில் முப்பத்தொன்று தசம் ஒன்பது அடி நீர்வரத்து காணப்படுகின்றது. எட்டு கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஒரு மிகப்பெரிய பேரனர்த்தத்துக்குள் வடக்கு மாகாணம் காணப்படுகின்றது. பல பிரதானமான போக்குவரத்து பாதைகள் நீரினால் மூழ்கப்படு மூழ்கடிக்கப்பட்டு துண்டாடப்பட்டிருக்கின்றன. பல பிரதேசங்களில் மக்கள் போக்குவரத்து தொடர முடியாமல் ஒரு அந்தரமான சூழ்நிலையில் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது.
கிழக்கு மாகாணத்தில் இதனுடைய தாக்கம் கடந்த ஓரிரு தினங்களாக அதிகரித்திருந்த நிலையில் கிழக்கு மாகாணத்திலிருந்து இந்த அனர்த்தம் முற்றுமுழுதாக நகர்ந்திருக்கின்றதா அல்லது அங்கு இனி வருகின்ற நாட்களில் இந்த அனர்த்தம் நிகழ்வதற்கு வாய்ப்பில்லையா? அந்த அனர்த்தம் இப்போது வடக்கு நோக்கி மையம் கொண்டிருக்கின்றதா?
கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டித்வா புயலினால் பெரிய அளவுக்கு மழை கிடைப்பதற்கோ வேகமான காற்று வீசுவதற்கோ வாய்ப்பில்லை. ஆனால் குளங்களில் நீர் நிறைந்திருக்கின்றது. அந்த குளங்களுக்கு நீர் கொண்டு வருகின்ற ஆறுகளில் தொடர்ச்சியாக நீர்வரத்து காணப்படுகின்றது. ஆனாலும் இந்த சீரற்ற வானிலை என்பது இன்று பிற்பகலுக்கு பின்பதாக கிழக்கு மாகாணத்தில் படிப்படியாக சீரடையும். ஆனால் வடக்கு மாகாணம் ஒரு மிகப்பெரிய ஆபத்துக்கான சூழ்நிலையில் காணப்படுகின்றது. தற்சமயம் பல குளங்கள் உடைப்படுத்திருக்கின்ற சூழ்நிலையில் பல குளங்களில் வான்பாய்கள் நிகழ்கின்றது.
தொடர்ச்சியாக மிக கனமழை கிடைத்து வருகின்றது. இன்று இரவும் பிற்பகலும் இந்த மழை தொடர்ச்சியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
நீங்கள் உங்களுடைய பதிவு ஒன்றில் நேற்றைய தினம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையில் முதன் முதலாக நில அளவை திணைக்களத்தின் கீழ் விஞ்ஞான முறையிலான வானிலை அவதானிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இது போன்ற நகர்வு பாதை எந்த புயலோ தாளமுக்கமோ கொண்டிருந்ததில்லை.
ஆமா
வரலாற்றில் இது ஒரு மிக முக்கியமான அல்லது மிகவும் ஒரு பேராபத்தான அனர்த்தம் என்பதனை நீங்கள் சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். அதனை சற்று விரிவாக கூறுங்கள்.
ஆமா
அதில் என்ன விடயங்கள் தங்கியிருக்கின்றது? அன்றிருந்த
உண்மையில் உண்மையில் இலங்கையில் இலங்கையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் மிக நீண்ட காலமாக இந்த காலநிலை தொடர்பான விடயங்களிலே மிகுந்த செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். தமிழர்களை பொறுத்தவரையில் மிக நீண்ட காலமாகவே, அதாவது இலங்கைக்கு ஐரோப்பியர்கள் வருவதற்கு முன்னர் இருந்தே இந்த காலநிலை தொடர்பான விடயங்களில் அவர்கள் செல்வாக்கு செலுத்தி இருந்தார்கள். அவர்களுடைய பஞ்சாங்கங்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறை போன்றவற்றில் இந்த காலநிலை சார்ந்த விடயங்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இலங்கைக்கு முதல் முறையாக பிரித்தானியரின் காலப்பகுதியில் ஒரு விஞ்ஞான முறையிலான ஒரு வானிலை அவதானிப்பு நிலையம் என்பது ஆரம்பிக்கப்பட்டு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. ஆரம்ப காலத்தில் அது இலங்கை நில அளவு திணைக்களத்தின் கீழே செயற்பட்டு வந்திருந்தது. இந்த காலப்பகுதியை பொறுத்தவரையில் இதுவரையான இலங்கையினுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் ஒரு புயல் அல்லது தாளமுக்கம் கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி நகர்ந்ததாகவே வரலாறுகள் காணப்படுகின்றது. ஆனால் முதல் முறையாக இலங்கையின் கீழாக கிழக்கு திசையிலிருந்து கிழக்கு பக்கத்திலிருந்து மேற்கு பகுதிக்கு சென்ற ஒரு காற்று சுழற்சி மீளவும் கிழக்கு திசை நோக்கி வந்து ஏற்கனவே அங்கே நிலை கொண்டிருந்த இன்னொரு காற்று சுழற்சியோடு இணைந்து இலங்கையின் தென்பகுதி ஊடாக வடமாகாணத்துக்கு வருவது இதுவே வரலாற்றில் முதல் தடவை. பொதுவாக இலங்கையில் கடந்த காலங்களில் பல்வேறு வகைப்பட்ட சூறாவளிகள் தாக்குதல்கள், சூறாவளி தாக்கங்கள் இருந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இருந்திருக்கிறது, ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இருந்திருக்கின்றது, அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருந்திருக்கிறது, எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இருந்திருக்கிறது, எழுபத்தி எட்டாம் ஆண்டு இருந்திருக்கிறது, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருந்திருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் சூறாவளி என்பது அல்லது புயல் என்பது கிழக்கு திசையில், அதாவது வங்காள விரிகுடா ஊடாக இலங்கைக்குள் பிரவேசித்து மேற்கு திசை நோக்கி நகர்ந்ததாகவே வரலாறுகள் பதிவாகி இருக்கின்றன. இதற்கு மேலதிகமாக ஒரு குறிப்பிட்ட பிராந்தியங்கள் மட்டுமே இந்த புயலினால் பாதிக்கப்பட்ட நிலைமையில் காணப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதுவே வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு புயல் இலங்கையினுடைய தென்பகுதியூடாக நிலப்பகுதிக்குள் பிரவேசித்து முற்று முழுதாக நிலத்துக்குள்ளாக நகர்ந்து வடக்கு மாகாணம் நோக்கி வருவதும், தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி புயல் வருகின்ற ஒரு சூழ்நிலையும் இதுவே வரலாற்றில் முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆம், இப்போது இந்த அனர்த்த நிக நிலைமைகள் தொடர்பில் குறிப்பிட்டிருந்தீர்கள். கிழக்கு மாகாணத்தில் பிரதானமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உன்னிச்சை, உறுகாமம் போன்ற குளங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டால் அங்கிருக்கக்கூடிய நிலைமைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி அந்த குளங்களுக்கு இல்லை என்று கூறப்படுகிறது. அந்த நிலைமைகள் தொடர்பிலும் அல்லது அந்த இப்போது உன்னிச்சை குளத்தினுடைய ஒரு சில அந்த க வான் கதவுகள் வான் பாய்வதற்காக திறக்கப்பட்டிருக்கின்றன. உறுகாம குளத்தினுடைய நிலைமைகளும் நெருக்கடி நிலைகள் தள்ளப்பட்டிருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய குளத்தினுடைய தன்மையும் அங்கு பெய்திருக்கக்கூடிய மழையினுடைய அளவுகளையும் பார்க்கின்ற போது வெள்ளத்தின் பின்னரான அனர்த்தம் எப்படி இருக்கின்றது?
உண்மையில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டிய விடயங்களில் ஒன்று இந்த வெள்ளத்தின் பின்னரான உயிரிழப்புகள் என்பது. உண்மையில் இந்த வெள்ள நீர் வந்து ஒரு சமுதாயான பிரதேசத்தில் கூட தேங்கி நிற்கின்ற பொழுது இயற்கையாகவே குழிகளை உருவாக்கி கொள்ளும். ஆகவே பொதுமக்கள் இந்த வெள்ளத்துக்கு பின்னரான அனர்த்த காலத்திலும் பொறுப்புணர்வோடும் மிகவும் சிரத்தையோடும் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதுமே ஒரு அனர்த்தத்துக்கு பின்னான நிலைமைகளும் அனர்த்தத்துக்கு வாய்ப்பான நிலைமைகளும் உருவாக்கும் என்பதனால் மக்கள் அதிகளவு கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த உன்னிச்ச குளம், முகாமம் குளம் போன்றவற்றுக்கான நீர்வரத்து எப்பொழுதுமே ஆறுகளினூடாக கொண்டு வரப்படுவது என்பதனால் மட்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிடைத்த கனமழையும் ஏனைய பிரதேசங்களில் கிடைத்த கனமழையும் இந்த குளங்களுக்கான அதிகளவான நீரை கொண்டு வந்திருந்தது. அந்த அடிப்படையில் உறுகாமம் குளத்தினுடைய வான்கதவுகளும் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. உன்னிச்ச குளத்தினுடைய வான்கதவுகள் நேற்று முன்தினமிருந்து திறந்து விடப்பட்டிருக்கின்றன.
உரு உறுகாமம் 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 குளத்தின் நீரேந்து பகுதியில் குறிப்பாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதியினுடைய அளவுகோலின் அடிப்படையில் நூற்று எழுபத்தொரு மில்லிமீட்டர் கனமழை பதிவாகி இருக்கிறது. இதனால் குளத்தின் நீர்மட்டம் எண்பத்தி ஏழு வீதமாக உயர்ந்திருக்கின்றது. நீர் வெளியேற்றம் வினாடிக்கு எண்ணூற்று எட்டு அடி குறிப்பாக அதில் அளவிடப்படுகின்றது. இது நேற்று முன்தினம் நேற்றைய தினத்தினுடைய உண்மையான அளவுகோல் வெளிவரவில்லை. இந்த தன்மை உறுகாமம் குளமும் வந்து அந்த பகுதியிலே ஒரு பெரும் அரணாக இருக்கக்கூடிய குளம்.
நிச்சயமாக ஆகவே இந்த குளங்களுக்கு வருகின்ற நீர்வரத்து அதிகம் என்பதனால் குளங்களுடைய மேலதிக உபரி நீர் திறந்து விடப்படுகின்றது. ஆகவே இந்த குளங்களுக்கு கீழுள்ள பகுதியில் இருக்கின்ற மக்கள் அல்லது அவற்றினுடைய வான்பாகின்ற பிரதேசத்துக்கு அண்மித்திருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக இந்த குளங்களுடைய நீர்வரத்து தொடர்பாக அவதானமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
இப்போது வடமாகாணத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இன்று மதியம் இரண்டு மணியின் பின்னர் ஒரு பெரும் கனமழையை எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கனமழையினுடைய தாக்கம் ஒட்டுமொத்தத்தில் வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் பாதிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இன்று மன்னார், முல்லைத்தீவு, Vavuniya போன்ற பகுதிகளில் அதிகளவு தாக்கங்கள் அல்லது அதிகளவு பாதிப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது கிளிநொச்சி உள்ளடங்களாக. இவற்றை சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லது இவற்றை அடுத்த கட்டத்தில் அந்த மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்கிருக்கக்கூடிய அனர்த்த முகாமைத்துவ பிரிவினுடைய செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டனவா?
நிச்சயமாக நிச்சயமாக ஓரளவுக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பதாகவே ஆளுநர் அவர்களுடைய அழைப்பின் பேரில் நானும் அந்த தயார்படுத்தல் கூட்டத்துக்கு சென்றிருந்தேன். பல்வேறு திட்டங்கள் பற்றி அவர்கள் செயற்பட்டிருந்தாலும் கூட பெருமளவுக்கு இன்னமும் வினைத்திறனாக செயற்பட்டிருக்கலாமோ என்ற எண்ணம் எனக்குள் ஏற்படுகின்றது. ஏனென்றால் உண்மையில் இந்த பெரிய அனர்த்தம் பற்றிய விடயத்தை நான் மிகவும் ஆணித்தரமாக வெளிப்படுத்தி இருந்தேன். ஆனாலும் பலர் நிலைமை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக தான் கூறியிருந்தார்கள். ஆனால் எதிர்கால அதிகளவிலான மழை வீழ்ச்சி, அதிகளவிலான நீர்வரத்து அல்லது கடும் காற்றினால் மரங்கள் முறிவடைகின்ற நிலைமை தொடர்பாக இன்னமும் அக்கறை செலுத்தி இருக்கலாம் என்ற எண்ணம் எனக்குள் ஏற்பட்டிருக்கின்றது. மிகவும் குறிப்பாக Vavuniya மாவட்டம் வந்து ஏனைய மாவட்டங்களுடன் தொடர்பு
ஆனால் பேராசிரியர் அவர்களே, உங்க பேராசி பேராசிரியர் அவர்களே, உங்கள் மீதும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. நீங்கள் உங்களுடைய சமூக வலைத்தளங்களினூடாக இந்த விடயங்களை மக்களுக்கு முன்னாயத்தமாக இருங்கள் என்று கூறிய போது நீங்கள் மக்களை அச்சப்படுத்துகிறீர்கள் அல்லது மக்களை பீதிக்குள்ளாக்குகின்றீர்கள் அல்லது வதந்தியை பரப்புகிறீர்கள் என்று உங்கள் மீது சமூக வலைத்தளங்களிலே பலர் சேறுவாரி பூசியிருந்தார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக
கடந்த முறை அல்லது கடந்த வருடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஊடறுப்பு நிகழ்ச்சியிலே நீங்கள் சில விடயங்களை கூறிய போது அதன் பின்னூட்டத்திலும் அவர்கள் இவ்வாறான ஒரு தங்களுடைய வெளிப்படுத்தலை செய்திருந்தார்கள். ஆனால் அந்த அதன் பின்னர் அனர்த்தங்கள் தீவிரமடைந்தது. இம்முறையும் அதே ஒரு நடைமுறை இருக்கின்றது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக நான் உண்மையில் நான் ஒரு காலநிலையிலாளனாக எனக்கு இந்த புயலினுடைய நகர்வு இதனுடைய உண்மை தெரிந்திருந்தது. நான் உண்மையில் ஒரு விஞ்ஞான ரீதியான கருத்து கூறுகின்ற பொழுது மக்களை மக்கள் அச்சப்படுவார்கள் என்பதற்காக மறைக்க முடியாது. உண்மையில் இயற்கையான விடயங்களை அப்படியே கூறுவதுதான் பொருத்தமானது. ஏனென்றால் ஒரு விஞ்ஞான தன்மை வாய்ந்த எதிர்கூறலாக இருந்தபடியினால் அதனை உள்ளது உள்ளபடியே கூற வேண்டிய தேவை இருந்தது. மக்கள் அச்சப்படுவார்களே என்பதற்காக மழை வரும் அல்லது புயல் வரும் என்ற விடயத்தை கூறாமல் இருக்க முடியாது. நான் அதை கூறியிருந்தேன். நீங்கள் குறிப்பிட்டது போல சிலர் அதனை பரிகசித்திருந்தார்கள் முகநூலிலே, சிலர் இவர் சொன்னால் வராது என்ற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்களில் பலர் என்று அலைப்படுத்தி நீங்கள் சொன்னது போல் நடந்திருக்கின்ற குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் உண்மையில் ஒரு காலநிலை சார் அனர்த்தம் என்பது மிக போதுமான தயார்படுத்தல், முன்னெச்சரிக்கை, விழிப்புணர்வு போன்ற செயற்பாடுகளினூடாக ஒரு சிறிய பாதிப்பு கூட இல்லாமல் நாங்கள் எங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடியதுதான் காலநிலை அனர்த்தங்கள் என்பது. ஆகவே மக்கள் தயாராக இருக்க வேண்டும், மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும், போதுமான முன்னெச்சரிக்கைகளோடு மக்கள் இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் நான் தொடர்ச்சியாக ஒரு பெரிய ஆபத்துக்குள் இருக்கின்றோம் என்ற விடயத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்தி கூறியிருந்தேன். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல பலர் அதனை மிக நாகரிகமற்ற வார்த்தைகளின் ஊடாக தங்களுடைய முகநூல் தளங்களிலும் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் நிஜம் என்ன என்பது எனக்கு மட்டுமே தெரியும் என்பதனால் நான் பொறுமையாக இருந்திருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், எனக்கு என்னை பொறுத்தவரையில் இந்த அனர்த்தம் பற்றிய ஓரளவு முன்கூட்டி எதிர்கூறலில் நான் இத்தகைய ஒரு நிலைமை எதிர்பார்த்திருந்தேன். உண்மையில் கடந்த ஒரு நாளில் மட்டுமே இரணைமடு குளத்துக்கு பன்னெண்டு அடி நீர் வந்து சேர்ந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக நீரேந்து பிரதேசங்கள் முழுவதும் கனமழை பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இன்று இரவும் பிற்பகலும் மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகவே இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தாழ்நில பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் போதுமான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும், அவர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலேயே நான் தொடர்ச்சியாக பல கருத்துக்களை வலியுறுத்தி வந்திருந்தேன். உண்மையில் என்னை பொறுத்தவரையில் நான் என்னுடைய கடமை ஓரளவுக்கு செய்திருக்கின்றேன் என்றுதான் நினைக்கின்றேன். வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு வானிலை எதிர்கூறலாளராக அல்லது காலநிலையல் சார்ந்த விடயங்களில் என்னுடைய கலாநிதி பட்டத்தை பூர்த்தி செய்தவனாக நான் இந்த விடயங்கள் பற்றிய விடயத்தை எனக்கு தெரிந்த அல்லது இதனோடு தொடர்புடைய அனைத்து தரப்புகளுக்கும் வெளிப்படுத்தி இருந்தேன். ஆனால் என்னை கேட்டால் இன்னும் ஒரு கவலையான விடயம், இன்னமும் கொஞ்சம் தயாராக நாங்கள் இருந்திருக்கலாமோ என்பதுதான். ஏனென்றால் Vavuniya மாவட்டம் தற்பொழுது வடக்கு மாகாணத்திலிருந்து முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. நொச்சிமோட்டை பாலம் முழுவதும் பாலத்தில் தேங்கியிருக்கின்ற நீரால் முழுமையாக துண்டாடப்பட்டிருக்கின்றது. வெங்கலச்சட்டி குளம் பிரதேசம் குளம் உடைப்படுத்திருக்கின்றது, அந்த பாதை துண்டாடப்பட்டிருக்கின்றது. ஆகவே வடக்கு மாகாணத்தினுடைய போக்குவரத்து மையமாக விளங்குகின்ற Vavuniya துண்டாடப்பட்ட சூழ்நிலையில் வடக்கு மாகாணத்தினுடைய ஏனைய மாவட்டங்கள், குறிப்பாக மன்ன மன்னார் அல்லது முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் எல்லாமே பிரதான விநியோக மையத்திலிருந்து துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இது தொடர்ச்சியாக நிகழுமாக இருந்தால் இந்த அனர்த்தம் தொடர்பான மீட்பு செயற்பாடுகளிலும் அல்லது அனர்த்த தயார்படுத்தல் தொடர்பான விடயங்களிலும் பெரிய பின்னடைவை இந்த நிலைமை ஏற்படுத்தும். ஆகவே இது தொடர்பாக உண்மையில் மக்கள் தான் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த வானிலை முன்னறிவிப்புகளை மிக சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு தீவிரமான விடயமாக எடுத்துக்கொள்வதனூடாக அவர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமான அளவு குறைக்க முடியும்.
கடந்த காலங்களிலே இவ்வாறான கனமழை பெய்கின்ற போது அவை வடக்கில் மையம் கொண்டிருந்தால் கிழக்கை நோக்கி நகரும், கிழக்கில் மையம் கொண்டிருந்தால் வடக்கை நோக்கி நகர்கின்ற ஒரு சுழற்சி முறை இருந்தது. ஆனால் இம்முறை இந்த நிலைமை என்பது ஒட்டுமொத்த இலங்கையையும் பாதித்திருக்கின்றது. சமகாலத்திலே தென்னிலங்கையிலும் கனமழை பெய்கின்றது, மலையகத்தில் பெய்கின்றது, ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரு பேராபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
நிச்சயமாக நிச்சயமாக
அந்த அந்த நிலைமை எந்த காலநிலை மாற்றத்தால் எழுந்தது? இந்த காலநிலை மாற்றம் அல்லது இவ்வாறான ஒரு ஏற்படுவது இயல்பானதா?
உண்மையில் வருகின்ற தகவல்களை பார்க்கின்ற பொழுது களனிகங்கையின் கீழ் கீழ்ப்பகுதிகள் அல்லது களனிகங்கையினுடைய நீரேந்து பிரதேசத்தின் கீழ்ப்பகுதிகள் அல்லது முகத்துவார பகுதிகள் ஒரு மிகப்பெரிய வரலாறு காணாத வெள்ள அனர்த்தத்தை சந்திக்கும் வாய்ப்பு இருப்பதாகவே தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே உண்மையில் இந்த காலநிலை மாற்றம் என்பது மிக தீவிரமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆரம்ப காலத்தில் எங்களுடைய நாட்டு மக்கள் இந்த காலநிலை மாற்றம் தொடர்பான விடயங்களில் அவ்வளவு சிரத்தை எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனால் இன்று நாடு முழுவதையுமே பாதிக்கின்ற அளவுக்கு நான் நினைக்கின்றேன், இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு இயற்கை சார்ந்த அனர்த்தம் ஒன்றுக்காக நாடு முழுவதுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட ஒரு தருணமாக நேற்றைய தினம் அமைந்திருந்தது. ஆகவே நாடு முழுவதும் விடுக்கப்பட்ட அந்த சிவப்பு எச்சரிக்கை என்ற அளவுக்கு காலநிலை மாற்றம் ஒரு மிகப்பெரிய தீவிரமான வானிலை நிகழ்வை உருவாக்கி இருக்கின்றது. இந்த நிகழ்வு தொடர்ச்சியாகவே பல பகுதி மக்களை பாதித்திருக்கின்றது. உண்மையில் இன்று கால இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரையான காலப்பகுதியில் இலங்கையில் இந்த சீரற்ற வானிலை அல்லது இந்த தித்வா புயலினுடைய அனர்த்தம் காரணமாக எண்பதுக்கு மேற்பட்டோர் இறந்திருப்பதாகவும் பதினாலுக்கு மேற்பட்டோர் காணாமல் போயிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே இந்த காலநிலை மாற்றம் என்பது ஒரு மிகப்பெரிய தீவிரமான விடயம் என்பதை நாம் எதிர்காலத்தில் உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற வகையில் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நவம்பர் இருபதாம் தேதி தொடக்கம் டிசம்பர் பத்தாம் தேதி வரையான காலப்பகுதியில் மிகச் செறிவான மழை கிடைத்து அதிக அளவிலான அனர்த்தங்களை ஏற்படுத்துகின்ற நிலைமை காண முடிகின்றது. ஆகவே மக்களை இது நோக்கி தயார்படுத்த வேண்டும், மக்களுக்கு அது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் வருடா வருடம் இது போன்ற ஒரு பெரிய அனர்த்தத்துக்கு நாங்கள் முகம் கொடுப்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும்.
இப்போது இந்த அனர்த்தம் அல்லது இந்த அபாயம் முற்றுமுழுதாக விலகி இருக்கின்றதா, அல்லது இவ்வருட இறுதிக்குள் மீண்டும் இதன் இதே போன்றதொரு நிலைமை மீண்டும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? கடந்த காலங்களிலும் இவ்வாறான தாளமுக்கங்கள் அல்லது மழையினுடைய சீற்றங்கள் அதிகரித்து மீண்டும் அவை ஒரு தனிவு நிலைக்கு சென்று மீண்டும் அவை அதே நிலை அடைந்திருக்கின்ற காலங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றது. அதே போன்று மார்கழி ஆரம்பிக்க போகின்றது, அந்த காலத்தில் இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக உண்மையில் இந்த டிட்வா புயல் நாளை பிற்பகலில் இலங்கையை விட்டு நீங்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் அதற்கு பின்னரும் இந்த காலநிலை சார் சவால் எங்களை விட்டு நீங்கவில்லை. ஏனென்றால் டிசம்பர் மாதத்திலும் இரண்டு காற்று சுழற்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகவே தொடர்ச்சியாக எங்களுடைய பிரதேசத்தில் நாங்கள் இரண்டு காற்று சுழற்சிகள் என்பதும் தீவிரமான மழையை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் உருவாக்கி இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாகவும் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்கு நீர் அடைந்திருக்கின்றது, ஆறுகள் அவற்றினுடைய கொள்ளளவை தாண்டி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தொடர்ச்சியாக கவனமாக இருக்க வேண்டியது அவர்களுடைய மிக முக்கியமான பொறுப்பாகும்.
போக்குவரத்து தொடர்பில் ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கின்றது. யாழ் மாவட்டத்திலிருந்து சென்ற ஒரு பேருந்து கூட ஒரு அனர்த்தத்தில் சிக்கியிருக்கின்றது. இப்போது போக்குவரத்து தொடர்பில் உங்களுடைய முன்னெச்சரிக்கை எப்படி இருக்கின்றது?
நிச்சயமாக நான் நினைக்கிறேன் அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாயமுள்ள போக்குவரத்து பாதைகளை பாவிக்காமல் இருப்பதுதான் சிறந்தது. மிக முக்கியமாக வடக்கிலிருந்து வெளியேறுகின்ற அல்லது வடக்கிலிருந்து தென்பகுதிக்கு செல்லுகின்ற மிக முக்கியமான பாதை என்று அழைக்கப்படுகின்ற Vavuniyaவின் நொச்சிமோட்டை மிகப்பெரிய அளவில் நீர் சூழ்ந்து காணப்படுகின்றது. அதே போன்று புத்தளம் அனுராதபுரம் வீதியிலும் நீர் மேவி பாய்வதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு இந்த போக்குவரத்து பாதைகளை மக்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அல்லது எத்தகைய ஒரு மிக அவசரமான தேவை தவிர்ந்த ஏனைய அனைத்து பயணங்களையும் அடுத்த இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு வடக்கு மாகாண மக்கள் தவிர்ப்பது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமான அளவு குறைக்கும். மிக முக்கியமாக செட்டிகுளம் உடைப்படுத்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. ஆகவே செட்டிகுளம் உடைப்படுத்திருப்பதனால் மன்னார் செட்டிகுளம், அதாவது மன்னார் Vavuniya பாதை துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த பாதையினூடான போக்குவரத்தை மக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று மன்னார் மதவாச்சி பாதையும் நீரினால் சூழப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. ஆகவே அந்த பாதையினையும் மக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதுமே ஒரு வீதியை கடக்கின்ற பொழுது நாங்கள் நினைப்பது போல் வீதி இருக்காது. நான் தற்பொழுது அறிந்த தகவல் ஒன்று, மன்னார் நொச்சிமோட்டை பாலத்துக்கு அருகில் புகையிரத பாதையினுடைய அமைப்பும் சேதமடைந்திருக்கின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன் அது சீராகும் வரைக்கும் புகையிரத போக்குவரத்துகளும் நடைபெறாது. ஆகவே மக்கள் அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலம் வரைக்கும் மிக தெளிவாகவும் விழிப்போடும் இருந்து இந்த அனர்த்தங்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வது சிறப்பானது.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாம் ஒரு நெருக்கடி நிலையை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். சுகாதாரத்துறை மற்றும் இலங்கையில் இருக்கக்கூடிய முப்படையினருடைய நடவடிக்கைகள் வடக்கு கிழக்கு உட்பட ஒட்டுமொத்த இலங்கையிலும் எப்படி இருக்கின்றது? அவர்கள் தங்களுடைய களப்பணிகளை ஆரம்பித்து விட்டார்களா? முப்படையினருடைய சேவைகள் பொதுமக்களால் பெறக்கூடியதாக இருக்கின்றதா?
உண்மை உண்மையில் இன்று காலை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் மதிப்புக்குரிய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு நாளைய நிலைமைகள் பற்றியும் நாளைய தினம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய சிகிச்சைகள் அல்லது சிகிச்சை பெற வருவது தொடர்பான விடயங்களையும் கேட்டறிந்திருந்தார். நாளைய தினம் இத்தகைய வானிலை நிலைமை நிலவும் என்ற விடயத்தை கேட்டிருந்தார். நான் நினைக்கின்றேன் சுகாதாரத்துறையினர் ஒப்பீட்டு ரீதியில் மிகச் சிறப்பான செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் நாடு முழுவதிலும் முப்படையினர் மிக அர்ப்பணிப்பாக இந்த சமயத்தில் சேவையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் பல இடங்களில் மீட்பு பணிகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏனைய துறையினரும் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து மிக சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் சில இடங்களில் அவர்களுடைய இயலுமையை தாண்டியும் இந்த சீரற்ற வானிலை நிகழ்வுகள் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஆனாலும் மக்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து அல்லது தங்களுக்கு வழங்கப்பட்ட எச்சரிக்கைகளை செவிமடுத்து அதன் பொருட்டு நடந்து கொண்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். நான் நினைக்கின்ற நாளை பிற்பகலுக்கு பின்னர் இந்த தித்வா புயலினுடைய விளைவாக ஏற்பட்ட சீரற்ற வானிலை நிலைமைகள் சீரடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே மக்கள் தொடர்ச்சியாக விழிப்பாக இருந்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மலையகம் தென்னிலங்கையிலும் இந்த புயல் அல்லது இந்த காற்றினுடைய வேகம், மழையினுடைய வேகம் குறைந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? ஒட்டுமொத்தத்தில் இலங்கை முழுவதும் நாளை மாலையின் பின்னர் ஒரு சீரான காலநிலையை எதிர்பார்க்க முடியும்.
நிச்சயமாக இலங்கை முழுவதுமே நாளை மாலைக்கு பின்னர் ஒரு சீரான வானிலை நிலைமைகள் உருவாகும். ஆனாலும் ஆற்று வெள்ளங்கள் அல்லது வெள்ள நிலைமைகளை பொறுத்தவரைக்கும் அது நீடிக்கும். ஏனென்றால் ஆற்று ஆற்று பிரதேசங்களில் தொடர்ச்சியாக நீர்வரத்து இருந்து கொண்டே இருக்கும். மழை இல்லாவிட்டாலும் கூட ஏனைய பிரதேசங்களில் வெள்ள நீராக இருக்கின்ற நீர் வடிந்து ஆறுகளினூடாக வரும் என்பதனால் ஆற்று வெள்ளம் தொடர்பாகவும் குளங்களினுடைய வான்கதவுகள் திறப்பதனால் உருவாகின்ற வெள்ளம் தொடர்பிலும் மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம். ஆனால் மழை வீழ்ச்சி நாளைக்கு பிற்பகலுக்கு பின்னர் படிப்படியாக குறைந்துவிடும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் மிகவும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, இயற்கையினுடைய சீற்றம் அதிகரித்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் எமது ஊடறுப்பு நிகழ்ச்சியில் நேயர்களுக்காக உங்களுடைய கருத்துக்களையும் நேயர்களுக்குரிய ஆலோசனைகளையும் வழங்கியிருந்தீர்கள். தேவை ஏற்படுகின்ற போது மீண்டும் உங்களை மிக விரைவில் இணைத்துக் கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையில் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.